நம்ம Rashidha Mobiles பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் வந்து நம்ம வீடியோ வந்து நம்மள்ட்ட என்னென்ன ஸ்டாக் வந்திருக்கோ அதோட அப்டேட்லாம் கொடுத்துட்ருப்போம் எப்போவுமே. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தடவையும் நிறைய தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் ஏகப்பட்ட கலெக்ஷன் ஃபுல்லாக நிறைய மாடல்ஸ் வந்திருக்கு. சாம்சங்கில், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஐஃபோனு, கூகுள் பிக்சலில், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் நிறைய ஒன் ப்ளஸ் ஐட்டத்தில் வந்திருக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் எல்லா மாடலுமே, விவோவில் V40, V40e, V30e இந்த மாதிரி டெமோ கலெக்ஷனும் நம்மள்ட்ட வந்திருக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் வந்திருக்கு, ஓப்போவில் வந்திருக்குது. ஓப்போவில் பார்த்தீங்கன்னா ரெனோ 10, ரெனோ 11, ரெனோ 12 இந்த மாதிரி எல்லா கலெக்ஷனும் மோட்டோலாம் வந்திருக்குது. மோட்டோவில் எட்ஜ் 50 ப்ரோ, 50 ஃபியூசனு இந்த மாதிரி எல்லாமே வந்திருக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டேப்லேயும் பார்த்தீங்கன்னா மோட்டோவில், ஹானரில், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில், ரெட்மியில், லெனோவாவில், ரியல்மியில் இந்த மாதிரி எல்லா இதுலேயும் டேபும் நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸில் நோட் 30 இருக்குது டெமோவில். அதே மாதிரி நத்திங்லேயும் ஃபுல்லாக ஏகப்பட்ட குவான்டிட்டியோட நம்மள்ட்ட ஸ்டாக் வந்திருக்குது. நத்திங் ஃபோன் 1ல் பார்த்தீங்கன்னா கேமிங் மொபைல் இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிறைய குவான்டிட்டியோட வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போக்கோவில் 5G mobile M6 Pro, போக்கோவில் C3. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நோக்கியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல். நோக்கியாவில் பார்த்தீங்கன்னா 1 GB RAM, 2 GB RAM, அதேமாதிரி 3 GB ரேமில் இருக்குது. அதேமாதிரி 4 GB RAM, இந்த மாதிரி நிறைய ஐட்டம், நோக்கியா 8.1 இந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட கலெக்ஷன் ஃபுல்லாக டெமோ கலெக்ஷன் நிறைய ஏகப்பட்ட அது வந்திருக்குது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா நம்ம வந்து ஃபுல்லாக ப்ரைஸோட என்னென்ன ஸ்டாக்கு என்ன ரேட்டுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம Rashida Mobile யூடியூப் சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்டை விட்டு நம்ம வந்து வெளியே வர இடத்துல, நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சென்னை சில்க்ஸ் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சென்னை சில்க்ஸுக்கு கரெக்டாக ஒரு 5 கடைக்கு முன்னாடி நம்ம கடை இருக்கும். ராஷிதா மொபைல்ஸ்னு சொல்லிட்டு வெளியே பார்த்தீங்கன்னா வீடியோ அதெல்லாம் ஓடிட்டுருக்கும். நீங்கள் வந்தீங்கனாலே பார்த்தாலே தெரியும். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்தாலே நம்ம கடை வந்து உங்களுக்கு முன்னாடியே இருக்கும். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வர இடத்துலையே, திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்டு வெளியே வர இடத்துலையே நம்ம கடை இருக்குது. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக சொல்கிறோம். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சு எந்த கண்டிஷனில் இருந்தாலும் நம்ம எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்குவோம். உடஞ்ச மொபைல்லேருந்து எல்லாமே நம்ம வந்து அவங்கள்ட்ட இருக்கிற எந்த மொபைல், நல்ல மொபைல் ஆகட்டும் எதுவாக இருந்தாலுமே நம்ம வந்து எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்குவோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கொரியர் சர்வீஸ் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் கொரியர் சர்வீஸ் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைலில் வந்து 15 நாள் செக்கிங் வாரண்டியோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக சொல்கிறோம். ரெகுலராக நம்ம வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம கடையில் எப்படி வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக சொல்கிறோம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் வந்து நம்ம Rashida Mobile யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதே மாதிரியான ரெகுலர் வீடியோலாம் வரும். இந்த வீடியோவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ஃபேமிலி இந்த மாதிரி யாருக்குலாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குலுக்கல் முறையில் நம்மள்ட்ட ஸ்டாக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்க, நம்மள்ட்ட வந்து மொபைல் எடுக்கிறவங்க, ஒரு மொபைல் எடுக்கிறவங்களுக்கு கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குலுக்கல் முறையில் நம்ம ஒரு டிவி கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி தீபாவளி டைமில் மொபைல் எடுக்கிற அத்தனை பேர்த்துக்குமே நம்ம வந்து வாட்ச்சு, அதேமாதிரி நெக் பேண்டு எல்லாம் கிஃப்ட் கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். தீபாவளிக்கு வந்து வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். வந்தவங்க எல்லாத்துக்குமே நம்ம வந்து நெக் பேண்டும் அதேமாதிரி பார்த்திங்கன்னா வாட்சும் நம்ம கிஃப்டாக கொடுத்தோம். தீபாவளி முடிகிற வரையும் அது அந்த ஆஃபர் நம்ம கொடுத்தோம். அதேமாதிரி தீபாவளிக்கு மொபைல் எடுத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிவி, ஒரு ஆளுக்கு வந்து நம்ம வந்து குலுக்கல் முறையில் நம்ம வந்து ஒரு டிவி வந்து நம்ம கிஃப்ட் கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தோம். அதோட குலுக்கலும் நம்ம வந்து இப்போ வந்து எப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நேம்லாம் வந்து நம்ம எழுதி போட்டு வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம குலுக்கி நம்ம எடுத்துடலாம். அது என்ன யாருக்கு வருதோ அவங்களுக்கு வந்து வீடியோ அவங்கள நம்ம வந்து நேரில் வர சொல்லி அவங்கள வீடியோ எடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த வீடியோவையும் நம்ம வந்து அட்டாச் பண்ணி அந்த வீடியோவை நம்ம போட்டுடலாம். அதேமாரி பார்த்திங்கன்னா இன்னொன்று நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர்த்துக்கு நம்ம வந்து முதல்லயே வீடியோ போடும்போதே சொல்லியிருந்தோம் லாஸ்ட் வீடியோவில். இந்த வீடியோ வந்து நீங்கள் நேரில் முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணிடுங்க. ஏன்னா கால்ஸ்லாம் அட்டன் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா ஏகப்பட்ட பேர் தீபாவளிக்கு நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணணும்னு நிறைய பேர் இருந்திருப்பாங்க. நிறைய பேர் வந்தவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. எங்கெங்கேயோ வெளியூர்லேருந்துலாம் சொல்லிட்டு இங்கே வந்தாங்க நேரில் வந்து. ஏன்னா வந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும், ஃபுல்லாக ஏகப்பட்ட கஸ்டமர் வந்து இங்கே நேரில் விசிட் பண்ணி நிறைய மொபைல் எடுத்தாங்க. அதேமாரி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குறதுக்கு நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அவங்களுக்குலாம் ஃபோன் கால் அட்டன் பண்ண முடியாதுன்னு முன்னாடியே சொன்னோம். அதேமாதிரியே பார்த்தீங்கன்னா நம்மளால் ஃபுல்லாக ரெஸ்ஸாக இருந்ததுனால நம்மளால் அட்டன் பண்ண முடியல. அதனால் இந்த வீடியோவில் நிறைய ஸ்டாக்கோட ஃபுல்லாக வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு தேவையான மொபைல் எல்லாமே எடுங்க. இதே மாதிரியே உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட்டு ப்ரைஸில் தான் நம்ம போட்டிருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக வந்து இனி எல்லாமே ஃபோன் கால்ஸ்லாம் இனி இப்போ வராது. இனி அடுத்தடுத்த வீடியோவில் எல்லாமே ரெகுலராக ஃபோன்ஸ் கால்லாம் உங்களுக்கு அட்டன் பண்ணி தெளிவாக என்னென்னு சொல்லிட்டு எல்லாமே அப்டேட் கொடுப்பாங்க. ப்ரைஸு, வீடியோ, ஃபோட்டோஸ் எல்லாமே அனுப்புவாங்க. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இது பார்த்தீங்கன்னா இந்த டிவி நம்ம வந்து ஒரு ஆளுக்கு நம்ம கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். ஒன் ப்ளஸில் வந்து 32 இன்ச் டிவி நம்ம கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம் தீபாவளிக்கு நம்மள்ட்ட மொபைல் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு. அது வந்து குழுக்களில் வந்து யாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் அவங்கள நம்ம வந்து நேரில் வர சொல்லி அவங்கள கொடுத்துடலாம். கொடுத்துட்டு அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம வீடியோ போடும்போது அதில் வந்து நம்ம கடைசியில் அட்டாச் பண்ணி வச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்குன்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தீபாவளி டைமில் எடுத்த அத்தனை பேர்த்துக்குமே வந்து நம்ம நெக் பேண்டும் அதேமாதிரி ஸ்மார்ட் வாட்சும் நம்ம கிஃப்ட் கொடுத்துருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு செலக்ட் பண்ணி டிவி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தோம். தீபக் குமார் அப்படிங்கிறவருக்கு வந்து ஒன் ப்ளஸில் அந்த 32 இன்ச் டிவி வந்து கிஃப்டாக விழுந்திருக்கு. அவருக்கு நம்ம காண்டாக்ட் பண்ணி அவருக்கு வந்து கூப்பிட்டு நம்ம இந்த டிவியை வந்து நம்ம கொடுத்துடலாம். அவருக்கு கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம வந்து அவரை வந்து கடைக்கு வர வச்சு வீடியோ எடுத்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணும்போது அந்த வீடியோவில் லாஸ்ட்டில் நம்ம வந்து அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம போஸ்ட் பண்ணிடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இப்போ என்ன ஸ்டாக் வந்திருக்கோ அதோட அப்டேட் அப்படியே பார்த்துடலாம். ஒவ்வொன்றா ப்ரைஸோடயே நம்ம பார்த்துடலாம். சாம்சங்கில் பார்த்தீங்கன்னா S24 ultra வந்திருக்கு. பீஸ் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் நல்லா பீஸு உங்களுக்கு நீட் கண்டிஷனில் இருக்குது. சாம்சங்கில் S24 ultra 12 GB RAM, 256 GB phone மெமரியோட 83,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S23 ultra இருக்குது. S23 ultra பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 58,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 256, ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் இதுவும் ஃபோன் நல்லா தெளிவாக இருக்குது. 58,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S22 ultra இருக்குது. இது S22 அல்ட்ராவும் பார்த்தீங்கன்னா 42,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் ஃப்ளிப் 4 இருக்குது. சாம்சங் ஜெட் ஃப்ளிப் 4. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபோன் நல்லா நீட் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ளிப் 4 இது பார்த்தீங்கன்னா பாக்ஸு ஃபுல் கிட்டோட இருக்குது. இது ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவாக இருக்குது. 27,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். சாம்சங்கில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி S24 plus இருக்குது. S24 plus பார்த்தீங்கன்னா 12 GB RAM, 512 GB phone மெமரியோட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 57,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இதுவும் எல்லாம் பிராண்ட் வாரண்டியோடய வந்துடும். உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூடயே இல்லாமல் இருக்குது. 57,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S24. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட் அண்ட் க்ளீனாக தெளிவாக இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம 46,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுலேயே பிளாக் கலர் இருக்குது. இதுவும் சேம் அதே 46,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். சாம்சங்கில் S24. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S22 இருக்குது. S22லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23,500 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுலேயே பார்த்தீங்கன்னா S22 plus இருக்குது சாம்சங்கில். இதுவும் பார்த்தீங்கன்னா பீஸ் ஒன் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் நல்லா தெளிவாக இருக்குது. சாம்சங்கில் S22 plus இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27,500 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S21 இருக்குது. இதுவும் உங்களுக்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோடையே இருக்குது. சாம்சங்கில் S21 box full கிட்டோட 17,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா A55 இருக்குது. சாம்சங்கில் A55 8 GB RAM, 256 GB phone மெமரியோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெறும் 26,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா A54 இருக்குது. 17,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா A34 இருக்குது. A34லாம் பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் சாம்சங்கில் A34. அதே மாதிரி சாம்சங்கில் பார்த்தீங்கன்னா A35 இருக்குது. A35 8 GB RAM, 256 GB phone மெமரியோட 21,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா M34 இருக்குது. M34லாம் நம்ம 11,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதே மாதிரி F15 இருக்குது. F15 பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். S21 FE இருக்குது. S21 FE piece நல்லா தெளிவாக இருக்குது. 17,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா A15 5G இருக்குது. 8 GB RAM, 128 GB phone மெமரியோட 13,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நத்திங்கில் பார்த்தீங்கன்னா நத்திங் ஃபோன் 2 இருக்குது. நத்திங் 2 இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 GB RAM, 512 GB phone மெமரியோட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30,000 ரூபாயும். அதுலேயே 8 128 இருக்குது. இது ஒன்லி மொபைல் தான் வரும். இது பாக்ஸோட வரும். இது ஒன்லி மொபைல் வரும். இது பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நத்திங்கில் பார்த்தீங்கன்னா 2A இருக்குது. நத்திங் 2Aலாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஸ்டாக் ஃபுல்லாகவே இருக்குது. நத்திங் 2Aல வந்து ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்கும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல். நத்திங் 2Aல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 128 GB phone மெமரியோட வருது. அதே மாதிரி 8 256 GB phone மெமரியோட வருது. 8 128 பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 19,000 ரூபாய்க்கும், 8 256 GB பார்த்தீங்கன்னா நம்ம 21,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸில் கேமிங் மொபைலு. இன்ஃபினிக்ஸில் இது வந்து பார்த்தீங்கன்னா GT 20 Pro, box full கிட்டோட 12 GB RAM, 256 GB phone மெமரியோட வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம 17,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா 15 ப்ளஸ்லாம் இருக்குது. 15 ப்ளஸ்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 256 GB, piece நல்லா தெளிவாக இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் இருக்குது. ஐஃபோனில் 15 ப்ளஸ்ஸு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 57,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே 15 ப்ளஸில் 128 ஜிபி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 53,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 14 ப்ளஸ் இருக்குது. 14 ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 41,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 14 ப்ரோ இருக்குது. 14 ப்ரோவும் உங்களுக்கு பீஸ் நல்லா தெளிவாக இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் ஐஃபோனில் 14 ப்ரோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 57,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் 14 ப்ரோ. அதே மாதிரி 14 இருக்குது. 14லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 36,000 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். அதே மாதிரி 13லாம் இருக்குது. 13லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 30,000 ரூபா ரேஞ்சில் இருக்குது. 12 இருக்குது. 12எல்லாம் பார்த்தீங்கன்னா 22,000 ரூபா ரேஞ்சிலேருந்து உங்களுக்கு 24,500 ரூவா வரை இருக்குது. 64 ஜிபி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23,000 ரூபாயில இருக்குது. மொபைல் நல்லா தெளிவாக இருக்குது, ஃப்ரெஷ் கண்டிஷனில் ஐஃபோன் 13. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் 7 ப்ரோ இருக்குது. பிக்சல் 7 ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 29,500 ரூவாய்க்கு கொடுத்துடலாம். பாக்ஸு ஃபுல் கிட்டோட பீஸ் நல்லா தெளிவாக இருக்குது. கூகுள் பிக்சல் 7 ப்ரோ 29,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிக்சல் 7 இருக்குது. இதெல்லாம் வந்து பிராண்ட் வாரண்டியோட இருக்குது. பீஸ் நல்லா தெளிவாக இருக்குது. கூகுளில் பிக்சல் 7 இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பிராண்ட் வாரண்டியோட நல்லா தெளிவாக இருக்குது. அதே பிக்சலில் வந்து பார்த்தீங்கன்னா பிக்சல் 7 இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். பிக்சலில் 7Aவும் இருக்குது. 7Aல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21,500 அந்த ரேஞ்சுக்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் 6Aல நம்மள்ட்ட இருக்குது. 6Aலாம் பார்த்தீங்கன்னா பாக்ஸோட இருக்குது. பாக்ஸ் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் 6A இது வந்து நம்ம 15,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் 12R இருக்குது. One plus 12R box full கிட்டோட உங்களுக்கு பீஸ் நல்லா தெளிவாக ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் இருக்குது. ஒன் ப்ளஸ் 12R இது பார்த்தீங்கன்னா 32,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 11 இதுவும் பாக்ஸு ஃபுல் கிட்டோட 16 GB RAM, 256 GB phone மெமரியோட piece நல்லா தெளிவாக இருக்குது. இதுவும் 32,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் நாடு CE 4 இருக்குது. இதுவும் வந்து உங்களுக்கு பிராண்ட் வாரண்டியோட பீஸ் நல்லா தெளிவாகவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 19,500 ரூவாய்க்கு கொடுத்துடலாம் நாடு CE 4. அதேமாதிரி நாடு 3 இருக்குது. நாடு 3 எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 16,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாடுல வந்து நாடு 2 இருக்குது. OnePlus Nord 2 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13,500 ரூவாய்க்கு கொடுத்துடலாம். அதே மாதிரி நாடு 2T இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு 14,500 ரூவாய்க்கு கொடுத்துடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் நாடு CE 2 light இதெல்லாம் உங்களுக்கு 5G மொபைலில் லோ ப்ரைஸில் வரும். 10,000 ரூபா ரேஞ்சுக்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் நாடு 8 128 இதெல்லாம் 10,500 ரூபா வரும். பாக்ஸ் ஃபுல் கிட்டோடயே வந்துடும். இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்கிற எல்லா மொபைலுக்குமே வந்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் எடுப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொரியர் சர்வீஸும் நம்மள்ட்ட வந்து ஃப்ரீ சர்வீஸ் நம்ம பண்ணி கொடுப்போம். இது வந்து உங்களுக்கு வந்து இந்த ஃபோன்லாம் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக நீங்கள் ஆன்லைன்லேயும் கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னொன்று வீடியோவை ஃபுல்லாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இன்னொன்று தீபாவளிக்கு நம்ம கடையில் வந்து கஸ்டமர் வந்து நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வந்து எடுத்தவங்கெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தீபாவளிக்கு நீங்கள் நேரில் விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு gift எல்லாத்துக்குமே நம்ம gift கொடுத்துருந்தோம். வாட்ச்சு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நெக் பேண்டு இதெல்லாம் நம்ம gift கொடுத்துருந்தோம். நீங்கள் வந்து தீபாவளிக்கு வந்தது வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா தீபாவளிக்கு நிறைய பேர் வந்து கால் அட்டன் பண்ணலன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கால்ஸ் ஃபுல்லாக ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு நம்மள்ட்ட வந்து இன்ஸ்டாகிராமுக்கும் வந்து ஒரு 2-3 மொபைல் இருக்குது. அதேமாதிரி யூடியூப் சேனல்லேயே ஒரு 2 மொபைல் வச்சுருக்கோம். ஃபுல்லாக வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கால்ஸ் வந்துருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1000 காலுக்கு பக்கம் எல்லா ஃபோன்லையும் சேர்த்து ஃபுல்லாக அவ்வளோ கால்ஸ் வந்துருந்துச்சு. அதனால் ஏன்னா ஃபுல் ரஷ்ஷாக இருந்ததுனால நம்மளால் அட்டன் பண்ண முடியல. இங்கே வந்தவங்க நிற்க வச்சு போட்டு நம்ம ஃபோன் பேசிகிட்டு இருந்தோம்னா இங்கே வந்தவங்க எல்லாருமே சங்கடப்பட்டுருவாங்க. அதனால வந்து நம்ம ஃபோனே நம்ம எடுக்கல. அதனால தான் எடுக்கல, வேறு எந்த ஒரு காரணமும் கிடையாது. இதுக்கு மேலே உங்களுக்கு தெளிவாக அட்டன் பண்ணி எல்லாமே தெளிவாக உங்களுக்கு பக்காவாக ஃபாலோ பண்ணி கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த 2 நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம் யூடியூப் சேனலில், அதுக்கு கூப்பிட்டு நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். உங்களுக்கு தெளிவாக ஃபோட்டோஸ் எல்லாமே அனுப்புவாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் V30e இருக்குது. இது டெமோ மொபைல் தான், அன்யூஸ்டு ஃபோன் இது. இது பார்த்தீங்கன்னா இதுவும் நம்மள்ட்ட பீஸ் இருக்குது. விவோவில் V30e box full கிட்டோட இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM 128 GB phone மெமரியில் 20,000 ரூபா வரும். உங்களுக்கு பீஸ் நல்லா தெளிவாக இருக்கும், ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல். விவோவில் V30e 20,000 ரூபா வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா V40 இருக்குது. விவோவில் V40 இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் வந்து உங்களுக்கு பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. விவோவில் V40 இது பார்த்தீங்கன்னா பாக்ஸு ஃபுல் கிட்டோட 8 GB RAM 256 GB phone மெமரியோட இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 26,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி V40e இருக்குது. V40e பார்த்தீங்கன்னா 8 128 இதுவும் உங்களுக்கு பீஸ் நல்லா தெளிவாக இருக்குது. 22,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் விவோவில் V40e. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் V30 Pro இருக்குது. 8 256 GB phone மெமரியோடு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 29,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் V30 இருக்குது. V30 பார்த்தீங்கன்னா 8 128 நம்ம 22,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் V30லேயே வந்து 12 GB RAM, 256 GB phone மெமரியோடு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 24,500 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். விவோவில் V27 Pro இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீஸ் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் பீஸ் நல்லா தெளிவாக இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். V27 Pro இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி விவோவில் V29 இருக்குது. விவோ V29 20,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். விவோவில் V29 Pro இருக்குது, 12 GB RAM. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 23,500 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா X100 இருக்குது. விவோவில் X100 இருக்குது. இதுவும் பீஸ் நல்லா தெளிவாக இருக்குது. பாக்ஸு ஃபுல் கிட்டோட இது பீஸ் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். 40,000 ரூபா வரும். விவோவில் X100 40,000 ரூபா வரும். பீஸ் நல்லா தெளிவாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்ஐயில் 14 பாக்ஸு ஃபுல் கிட்டோட இருக்குது. 12 GB RAM, 512 GB phone மெமரியோட வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40,000 ரூபா வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா பிராண்ட் வாரண்டியோட இருக்குது. இது ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவாக இருக்குது. 40,000 ரூபாய்க்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோட 512 GB ரேமோட வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் Neo 9 Pro 12 GB RAM, 256 GB phone மெமரியோட வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30,000 ரூபா வரும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா பீஸ் நல்லா தெளிவாக இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் பீஸ் நல்லா தெளிவாக இருக்குது. ஐக்யூவில் நியோ 9 ப்ரோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் 9 இருக்குது. ஐக்யூ 9லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16,000 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் இது உங்களுக்கு எட்ஜ் டிஸ்பிளேல Z9s Pro வரும். இது பாக்ஸு ஃபுல் கிட்டோட இருக்குது. 22,500 ரூபா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்மியில் பார்த்தீங்கன்னா நோட் 13 ப்ரோலாம் இருக்குது. நோட் 13 ப்ரோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 GB RAM இருக்குது, 8 GB RAM இருக்குது. 8 GB ரேம்லாம் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நோட் 13 Pro 8 GB RAM பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14,500 ரூபாயும், அதேமாதிரி 12 GB RAM பார்த்தீங்கன்னா 16,500 ரூபாயும் வரும் நோட் 13 ப்ரோ. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்மியில் 11i இருக்குது, நோட் 13 இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெனோ 12 இருக்குது. ரெனோ 12லாம் பார்த்தீங்கன்னா பிராண்ட் வாரண்டியோட வரும். எட்ஜ் ஸ்க்ரீனில் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் உங்களுக்கு புது மொபைல் மாதிரி இருக்குது. ஓப்போவில் ரெனோ 12 பாக்ஸு ஃபுல் கிட்டோட இது பார்த்தீங்கன்னா 24,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரெனோ 11 இருக்குது. ரெனோ 11லாம் பார்த்தீங்கன்னா 8 256 பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கும், 8 128 பார்த்தீங்கன்னா 19,000 ரூபாய்க்கும் நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் F27 Pro Plus இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெமோ மொபைல் தான், அன்யூஸ்டு மொபைலு.
பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். 21,500க்கு நம்ம கொடுத்துடலாம் ஓப்போவில் F27 Pro Plus. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரெனோ 10 ப்ரோ இருக்குது. 20,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஓப்போவில் ரெனோ 10 ப்ரோ பாக்ஸு ஃபுல் கிட்டோட 20,500க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெனோ 10 இருக்குது. ரெனோ 10 இது எட்ஜ் டிஸ்பிளேல யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே. ரெனோ 10 பாக்ஸு ஃபுல் கிட்டோட உங்களுக்கு 17,500 ரூவாய்க்கு கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் 12 ப்ரோ இருக்குது. ரியல்மி 12 ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்ம 19,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது, அவ்வளோ தெளிவாக இருக்கும் பீஸு. பாக்ஸு ஃபுல் கிட்டோட நம்ம வந்து 19,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஓப்போவில் பார்த்தீங்கன்னா A59 இருக்குது. A59ல் 10,500 ரூபா வரும், 5G mobile. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் F25 Pro இருக்குது. F25 Pro பார்த்தீங்கன்னா இதுவும் டெமோ மொபைல் தான், அன்யூஸ்டு மொபைலு, பாக்ஸ் ஃபுல் கிட்டோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 16,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் 11 ப்ரோ இருக்குது. 11 ப்ரோவும் எட்ஜ் டிஸ்பிளேல தான் வரும். இதுவும் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். 17,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். நார்சோவில் 70 ப்ரோ இருக்குது. நார்சோ 70 ப்ரோவும் உங்களுக்கு பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பீஸில் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லை. இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் நார்சோவில் 70 ப்ரோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் நியோ 3T இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டோவில் பார்த்தீங்கன்னா எட்ஜ் 50 ப்ரோ இருக்குது. எட்ஜ் 50 ப்ரோலாம் வந்து வெறும் 25,500 ரூவா தான் வரும். அதே மாதிரி எட்ஜ் 50 ஃபியூசன் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டோவில் 5Gயில் G34 இருக்குது. அதே மாதிரி G54 இருக்குது, G64 இது எல்லாமே இருக்குது. இது எல்லாமே 5G mobile தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 GB ரேம்லேயே வந்துடும். 12,000 ரூபா ரேஞ்ச், அந்த ரேஞ்ச் தான் வரும். G64லாம் பார்த்தீங்கன்னா 13,000 ரூபா ரேஞ்சில் உங்களுக்கு அவ்வளோ தெளிவாக இருக்கும். யூஸே பண்ணாத மாதிரி ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் தெளிவாக இருக்கும் பீஸ்லாம். அதேமாதிரி விவோவில் பார்த்தீங்கன்னா Y100A இருக்குது. Y100Aலாம் வந்து வெறும் 12,000 ரூபாய்க்கு உங்களுக்கு இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டில் மொபைல் வந்துடும். விவோவில் 5G mobile Y100. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா Y100, Y100A இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12,000 ரூபா ரேஞ்சில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா Y28 5G. இது வந்து 6 GB RAM, 128 GB phone மெமரியில் பாக்ஸ் ஃபுல் கிட்டோட 5G mobile தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9,500 ரூவா வரும். அதேமாதிரி இதுவும் 6 128 Redmi 12 5G. இது பார்த்தீங்கன்னா 9,000 ரூபா ரேஞ்ச் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹானர் பேடெல்லாம் இருக்குது. ஹானர் பேடெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீஸ் நல்லா தெளிவாக இருக்குது. ஹானர் பேடு இது லைட்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லைட்டாக ஸ்க்ராட்ச் ஆன மாதிரி இருக்குது. ஹானர் பேட் X9 use பண்ணுறதுக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுவும் பாக்ஸோடு வந்திருக்கு உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா 9,000 ரூபா ரேஞ்ச் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்மி பேட் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டோ பேட் இருக்குது. மோட்டோலாம் பார்த்தீங்கன்னா மோட்டோ டேப் G62. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டு மாதிரி இருக்குது. அவ்வளோ தெளிவாக இருக்குது. பாக்ஸு ஃபுல் கிட்டோட மோட்டோவில் டேபு G62, இது 9000 ரூபா ரேஞ்சு தான் வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்லாம் இருக்குது. சாம்சங் டேப் ஏ இருக்குது. அதேமாதிரி A7 light, இந்த மாதிரி டேப்லேயும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு ப்ரைஸ்லாம் சிலது நம்ம சொல்லாமல் விட்டுருந்தோம்னா அதெல்லாம் நீங்கள் வந்து ரேட் உங்களுக்கு என்ன வேணுமோ அதோட மாடலோட நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லா ஃபுல் டீட்டெயிலோட உங்களுக்கு வீடியோஸ் எல்லாமே எடுத்து உங்களுக்கு அனுப்புவாங்க வாட்ஸ்அப்பில். நீங்கள் என்னன்னு சொல்லி ஓகே பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸில் பார்த்தீங்கன்னா நோட் 30 இருக்குது. நோட் 30லாம் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இது வந்து இது மூணாவது தடவையே ஸ்டாக் வந்திருக்கு. நம்ம நிறைய ஸ்டாக் இன்ஸ்டாகிராம்லாம் எடுத்து போட்டோம். ஃபுல்லாக ஏகப்பட்ட பீஸ் நம்மள்ட்ட போச்சு. இது நோட் 30 8 GB RAM 256 GB phone மெமரியோட பார்த்தீங்கன்னா இது வந்து யூஸ்டு ஃபோன் கிடையாது, யூஸ் பண்ணாத ஃபோன் தான். 8 GB RAM 256 GB phone மெமரியில் இன்ஃபினிக்ஸில் நோட் 30 108 MP கேமராவில் வரும். இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா 10,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துர்லாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நத்திங்கும் இருக்குது. நத்திங்லேயும் ஃபுல்லாக ஏகப்பட்ட இது எல்லாமே டெமோ மொபைல் தான். நத்திங்கில் வந்து டெமோ மொபைல் ஃபுல்லாக குவான்டிட்டியோட நம்மள்ட்ட ஸ்டாக் வந்துருக்குது. நத்திங் ஃபோன் 1 இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB ரேமும் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 8 GB RAM 128 GB இருக்குது. 8 256 இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் ஃபோன் நல்லா தெளிவாக இருக்கும். டெமோ மொபைல் தான், அன்யூஸ்டு மொபைல் தான். நத்திங் ஃபோன் 1 இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM 128 GB phone மெமரியோடு இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,500 ரூபாய்க்கும் 8 256 GB பார்த்தீங்கன்னா 19,500 ரூபாய்க்கும், அதுலேருந்து 1000 ரூபா ஜாஸ்தியாகவும் வரும். 18,500 ரூபா, 19,500 ரூபா. நத்திங் ஃபோன் 1 அன்யூஸ்டு ஃபோனு ஃபுல்லாக குவான்டிட்டி நிறைய இருக்குது. வேணுங்கிறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா போக்கோவில் M6 ப்ரோவும் நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது. M6 ப்ரோவில் பார்த்தீங்கன்னா 6 GB ரேமும் வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 4 GB RAM வரும். 4 128, 6 128 வரும். இது பார்த்தீங்கன்னா போக்கோவில் M6 Pro 5G box full கிட்டோட, கிட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு கிட்டில் வரும். இதுவும் வந்து டெமோ மொபைல் தான். 5G mobile 9000 ரூபாயும் 9500 ரூபாயும் வரும். 4 GB RAM 128 GB phone மெமரியோட இருக்கிறது பார்த்தீங்கன்னா 9000 ரூபாயும், 6 128 GB இருக்கிறது பார்த்தீங்கன்னா 9500 ரூபாயும் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போக்கோவில் C3 இருக்குது. போக்கோ C3 பார்த்தீங்கன்னா இது வந்து 3 GB RAM 32 GB phone memory, 3 GB RAM 32 GB phone மெமரியோட வரும். நோக்கியாவில் C3 low price model தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4500 ரூபா வரும். யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே 4500 ரூபாய்க்கு ஒரு ஒர்த்தான மாடல் தான். எல்லா மொபைலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 15 நாள் செக்கிங் வாரண்டி கொடுத்துருவோம். எந்த மொபைல் எந்த கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் மொபைல் டு மொபைல் நீங்கள் சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம். 15 நாளைக்குள்ளே கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா நீங்கள் மொபைல்லேருந்து மொபைல் சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா இது வந்து உங்களுக்கு செக்கிங் வாரண்டி 15 நாளுங்கிறதே ஒரு கம்ப்ளைண்ட்டுங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே தெரிஞ்சிடும். இருந்தாலும் கஸ்டமரோட சேஃப்டிக்காக நம்ம வந்து 15 நாள் செக்கிங் வாரண்டி கொடுக்குறோம். எந்த கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் 15 நாளில் நீங்கள் தாராளமாக மொபைல் டு மொபைல் சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவுமே வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி தரோம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. மொபைல் டு மொபைல் மாற்றி கொடுத்துருவோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நோக்கியாவில் 2.1 இது பார்த்தீங்கன்னா இதுவும் நம்மள்ட்ட பீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 பீஸ்க்கு மேலே ஸ்டாக் இருக்குது. நம்ம ஆல்ரெடி இன்ஸ்டாவில் வீடியோ போட்டோம். ஃபுல்லாக ஏகப்பட்ட பீஸ் நம்மள்ட்ட சேல்ஸ் ஆச்சு. தீபாவளி டைம்லையும் சேல்ஸ் ஆச்சு நிறைய பீஸு. நோக்கியாவில் 2.1 இது பார்த்தீங்கன்னா 1 GB RAM, 8 GB phone மெமரியோட unused phone தான். ஃபோன் வந்து உங்களுக்கு இன்னும் கவரே ஓப்பன் பண்ணியிருக்காது, அவ்வளோ தெளிவாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே. இப்போ வந்து பட்டன் மொபைல் யூஸ் பண்ணுறவங்களே நான் 1 GB RAM தானே வருது 3000 ரூபாய்க்கு அப்படின்னு தான் சொல்லி நிறைய பேர் கமெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஏகப்பட்ட பேர் வந்து 3000 ரூபாய்க்கு மொபைல்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சந்தோஷப்பட்டு வாங்கிட்டு போனாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பட்டன் மொபைலே 2000 ரூபாய்க்கு ஜியோ மொபைல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. அதுக்கு பதிலாக இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச் மொபைல் வந்து 3000 ரூபாய்க்கு கிடைக்குது. 1 GB RAM இருந்தாலும் யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். யூடியூப்லேருந்து எல்லாமே பக்காவாக உங்களுக்கு சூப்பராக ஒர்க் ஆகும். 1 GB RAM, 8 GB phone மெமரியோட வரும். நோக்கியாவில் 2.1 இது பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய்க்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நோக்கியா 3 எல்லாமே அன்யூஸ்டு ஃபோன் தான். நோக்கியா 3 இது பார்த்தீங்கன்னா 2 GB RAM, 16 GB phone மெமரியோட 3500 ரூபாய்க்கும். இது பார்த்தீங்கன்னா நோக்கியாவில் C01 plus இதுவும் 2 GB RAM, 16 GB phone மெமரியோட வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா 3500 ரூபாய்க்கும் உங்களுக்கு. இது எல்லாமே டெமோ மொபைல், யூஸே பண்ணாத மொபைலு. அதேமாதிரி நோக்கியாவில் 5 இருக்குது, நோக்கியாவில் 5.1 இருக்குது, நோக்கியா 6 இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நோக்கியாவில் 6.1 இருக்குது. இது 4 GB RAM, இது எல்லாமே 4 GB RAM. Nokia 6.1, Nokia 6 Nokia 6, Nokia வந்து 8.1, நோக்கியா 5 இது எல்லாமே 4 64இல் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோன் பார்த்தீங்கனாலே தெரியும், அவ்வளோ தெளிவாக இருக்கும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் அவ்வளோ தெளிவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6000 ரூபா வரும். அதே இல்லை நோக்கியா 5 எடுத்துக்கிட்டிங்கன்னா 5000 ரூபா வரும். அதே மாதிரி நோக்கியா 6 5000 ரூபா வரும். நோக்கியாவில் வந்து இது பார்த்தீங்கன்னா நோக்கியா C3 finger print ஆப்ஷனோட வந்துடும். 3 GB RAM வரும். 32 GB phone மெமரியோட வரும். 32 GB phone மெமரியோட 3 GB ரேமோட நோக்கியா C3 இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். 4000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இதே மாதிரியா Rashidha Mobiles கலெக்ஷன் எல்லாமே ரெகுலராகவே நம்ம வந்து ஃபுல்லாகவே வீடியோ போட்டுட்ருக்கோம். ஃபுல்லாக ரெகுலராக எல்லாமே இதே மாதிரி வீடியோ போட்டிருக்கோம். நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். தீபாவளி டைமில் கால் அட்டன் பண்ணாததுக்கு நீங்கள் வந்து எதுவுமே வருத்தப்பட்டுக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்த கஸ்டமரை பார்க்காம இருந்தோம்னா அவங்களும் ரொம்ப சங்கடப்பட்டுருவாங்க. அதனால தான் அட்டன் நாங்கள் பண்ணலை. நீங்கள் இப்போ கூப்பிடுங்க. ஃபுல்லாகவே நிறைய ஸ்டாக், ஏகப்பட்ட ஸ்டாக் எடுத்து வச்சுட்டு நம்ம வீடியோ போடலாம்னு சொல்லி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏகப்பட்ட ஸ்டாக்கோட தான் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக்கோட நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதேமாதிரி அந்த குழுக்களில் அந்த கிஃப்ட் யாருக்கு விழுந்துச்சோ அவரோட வீடியோவோட சேர்த்து நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.